வணக்கம். மற்ற நாடுகளின் எல்லைகளை தள்ளுவதிலும் முடிந்தால் சிறிய நாடுகளை காலனியாக்குவதிலும் இன்னமும் ஆர்வம் காட்டும் ஒரு நாடாகும் சீனா. இந்தியா உட்பட பல நாடுகளுடன் சீனாவுக்கு எல்லை பிரச்சனைகள் உள்ளன. இந்தியா சீனாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் பகுதிகளில் இந்திய இராணுவமும் சீன இராணுவமும் பல ஆண்டுகளாக நேருக்கு நேர் எதற்கும் தயாராக நின்று கொண்டுள்ளன. குறிப்பாக கிழக்கு லடாக் மற்றும் பிற பகுதிகளில் இரண்டாயிரத்து இருபது முதல் இந்திய இராணுவமும் சீன இராணுவமும் நேருக்கு நேர் நின்று கொண்டிருக்கின்றன. முன்னர் குறிப்பிட்டது போல் இந்தியா உட்பட சீனாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் பல நாடுகளுடன் சீனா இப்போதும் எல்லை பிரச்சனையை கொண்டுள்ளது. இந்தியாவில் அருணாச்சல் பிரதேசம் போன்ற சீனாவிற்கு அருகில் உள்ள மாநிலங்களின் பெயர்களை மாற்றுவது, இந்தியாவின் சில பகுதிகளை உள்ளிட்ட வரைபடங்களை வெளியிடுவது எல்லாம் சீனாவின் விருப்பத்திற்குரிய விளையாட்டாக இருந்து வருகிறது. சொந்த கலாச்சாரம் மற்றும் மதத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை நடத்த விரும்பும் திபெத்திய மக்களின் உரிமைகளை தடுத்து திபெத் என்ற நாட்டை நீண்ட காலமாக ஆக்கிரமித்து வைத்துள்ளது சீனா. தைவான் ஒரு சுதந்திர இறையாண்மை கொண்ட நாடாகும். அந்த நாட்டை சீனா தனது காலனி என்றே நம்புகிறது. அதாவது சீனாவுக்கு தெரியாமல் வேறு எந்த நாடும் தைவானுடன் ராஜதந்திர உறவுகளை வைத்திருக்கவோ அல்லது தொடர்பு கொள்ளவோ முடியாது என்ற நிலையை விரும்புகிறது சீனா. தைவானுடன் வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதேனும் நாடு உறவாடினால் அது சீனாவை கோபப்படுத்தும். கடந்த ஆண்டு அமெரிக்க நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் தாய்வான் சென்றபோது சீனா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை நாம் அறிவோம். தாய்வானை தாக்குவோம் என்றும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தால் தாய்வானை இராணுவ சக்தியை பயன்படுத்தி கைப்பற்றி விடுவோம் என்றும் பெரிய அளவில் அச்சுறுத்தியிருந்தது சீனா. அது மட்டுமின்றி அமெரிக்க பிரதிநிதி வெளியேறிய பிறகும் தாய்வானை சுற்றியுள்ள ஜலசந்தியில் சீனா பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை நடத்தியது. போர் விமானங்கள் பலமுறை எல்லையை கடந்து பறந்தன. தாய்வானை சுற்றி போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டன. சீனாவின் அந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக அமெரிக்க போர்க்கப்பல்களும் தாய்வானை நோக்கி வந்திருந்தன. அதனால் உலகம் ஒரு பெரும் போரை சந்திக்க உள்ளது என்றும் அச்சம் நிலவியது அன்று. எவ்வாறாயினும் அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு பயந்தோ என்னவோ தாய்வான் மீதான இராணுவ நடவடிக்கையை சீனா தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது அப்போது. ஆனால் தாய்வானை அச்சுறுத்தும் நிகழ்வுகள் பலமுறை அதன் பிறகும் நடந்துள்ளன. தற்போது மீண்டும் சீனா ஆத்திரமூட்டலை ஆரம்பித்துள்ளதாக தாய்வான் செய்தி வெளியிட்டுள்ளது. தாய்வானின் வான்பரப்பில் அறுபத்து ஆறு சீன போர் விமானங்கள் ஊடுருவி பறந்ததாகவும் நாட்டை அச்சுறுத்தும் வகையில் ஆத்திரமூட்டி வருவதாகவும் தாய்வான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போதைய இந்த ஆத்திரமூட்டலுக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. முன்னதாக அமெரிக்க பிரதிநிதியின் வருகை என்றால் இப்போது சீனாவின் கோபத்திற்கு காரணம் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டில் அதிபர் ஷி ஜின்பிங் தாய்வான் தங்களின் சொந்த மண் என்றும் தேவைப்பட்டால் ராணுவ பலத்தை பயன்படுத்தி கைப்பற்றுவோம் என்றும் கூறியுள்ளார். கட்சியிலும் இராணுவத்திலும் நாட்டிலும் அதன் அனைத்து அதிகாரமும் இப்போது அதிபர் ஷி ஜின்பிங்கிடம் குவிந்துள்ளது. எனவே இது தாய்வானை கைப்பற்றும் முயற்சியின் ஒரு பகுதியோ என்று பலர் நினைக்கிறார்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததும் தைவான் அதிபர் பிரதமருக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருந்தார். அந்த செய்திக்கு பதிலளிக்கும் விதமாக தைவானுடன் இந்தியா வலுவான உறவை விரும்புகிறது என்று நரேந்திர மோடி பதிலளித்திருந்தார். அது சீனாவை கொதிப்படைய செய்துள்ளது. அப்போது தேவையற்ற விஷயங்களில் இந்தியா தலையிடுவதாக சீனாவும் கருத்து தெரிவித்தது. அதன் பிறகு சில நாட்களுக்கு பிறகு தற்போது அப்படி ஒரு எல்லை மீறல் நடந்துள்ளது. சீன தரப்பிலிருந்து ஒரு ஆத்திரமூட்டல் நடந்துள்ளது. தைவான் விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாடுதான் இப்போது சீனாவிற்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதோ என்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது. அதனால் என்னவானாலும் தைவான் மீது சீனா படையெடுக்கும் என்ற அச்சுறுத்தல் இப்போதும் உள்ளது.